இந்த மாதத்தில், புதிய மாதத்தில் நாம் வந்திருக்கிறோம். இந்த புதிய மாதத்திலும் கர்த்தர் நம்மோடு கூட பேச இருக்கிறார். அல்லேலூயா. என்ன கர்த்தர் இந்த மாதத்தில் நம்மை எப்படி நடத்துவேன் சொல்கிறார் என்றால், நான் உங்கள் வழிகளை சீராக்குவேன் என்று சொல்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்முடைய வழிகளை சீராக்குவார், சீர்படுத்துவார். நம்முடைய வழிகளை அவர் என்ன செய்வார்? ஆசீர்வதித்து தருவார். நம்முடைய பா நடக்கிற பாதைகள், போகிற பாதைகள் எல்லாவற்றிலும், குடும்ப பாதைகள், வேலையின் பாதைகள், நம்முடைய பாதைகளிலெல்லாம் அவர் என்ன செய்வார்? நம்மை அந்த பாதைகளை வாய்க்க செய்து, காரியங்களை வாய்க்க செய்து சீராக்கி நடத்துவார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை இந்த மாதத்தில் நமக்கு கொடுக்கிறார். நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நான் வாசித்து கவனிங்கள். உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அவர் அப்பொழுது அவர் உன் பாதைகளை
அப்பொழுது உன் பாதையை செவ்வைப்படுத்துவார்.
செவ்வைப்படுத்துவார்.
செவ்வைப்படுத்துவார். சரிங்களா? ஆண்டவர் வந்து ஒரு நிபந்தனையும் கொடுக்கிறார். நிபந்தனை இல்லாமல் ஆண்டவர் அதிகமே ஆசீர்வதித்ததாக பைபிளில் இல்லை. நிபந்தனை கொடுக்கிறார். அந்த நிபந்தனையில என்ன சொல்கிறார்? வழிகளெல்லாம் அவரை என்ன செய்ய நினைத்து கொள். வழிகளில் எல்லாம் நினைத்து, வழிகளில் எல்லாம் எந்த வழியில் போனாலும் என்ன செய், என்னை நினைத்துக்கொள். இப்பொழுது உன்னுடைய வழிகள் எப்படி இருக்கும்? செவ்வையா இருக்கும். உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவேன். அது ஒருவேளை வழி பாதை சரியான பாதையா இல்லாமல் இருக்கலாம், கோணலான பாதையா இருக்கலாம், சத்துருக்கள் இருக்கிற பாதையா இருக்கலாம், பிசாசுகளுடைய கிரியைகள் இருக்கலாம், அந்தகார வல்லமைகள் நிறைந்த இடமா இருக்கலாம். எந்த சூழ்நிலையிலும் நீ என்னை நினைத்து கொண்டால் நான் உன் பாதைகளை என்ன செய்வேன்?
செவ்வையாய்.
ஆ செவ்வையாய் மாற்றுவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆமா, சரியா இல்லைனாலும் மாற்றி தருவார். நம்முடைய தேவனால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே அதை குறி அதை முன்னிட்டு சொல்லுகிறார். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று சொல்லுகிறார்.
கோணலானவைகளை
அப்ப அவரை நினைத்து கொண்டால் வழிகள் எல்லாம் நினைக்கணும். எல்லா சூழ்நிலையிலும் அவரை நினைத்தால் ஆண்டவர் என்ன செய்வார்? நமக்கு முன்னே போவார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர் முன்னே போகும்போது நம்முடைய வழிகள் எல்லாம் சீராயிரும். ஆ கலெக்டரு, மந்திரிகள் யாராவது வந்தாங்கன்னா வாட ரோடுகளெல்லாம் சரிப்படுத்துவாங்க. இந்த பிரேக் கட்டர்லாம் இருக்கும், அதெல்லாம் கட் பண்ணிடுவாங்க. அதெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி பாதைகளை விட்டு முன்னாடி போலீஸ் வேன்லாம் போகும். ம் முன்னாலே பின்னாலேயும் பாதுகாப்பு. அப்படியா கர்த்தர் முன்னே போகும்போது அங்கே எல்லா வாசல்களும் திறக்கப்படும். அல்லேலூயா.
Hallelujah.
அல்ல முன்னே போகும்போது அங்கே இருக்கிற தடைகள் எல்லாம் உடைக்கப்படும். அங்கே இருக்கிற எல்லா அசுத்தங்களும் மாற்றப்படும். அல்லேலூயா.
Hallelujah.
ஆமாம். ஆகவே ஆண்டவர் முன் செல்லும்போது எல்லா காரியங்களும் நமக்கு ஆண்டவர் ஆசீர்வாதமாய் நடத்து நடத்துவார். இப்போ ஆண்டவர் யார் யாரெல்லாம் ஆண்டவரை நினைத்தார்கள், அவருடைய பாதைகள் எப்படி இருந்தது என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். முதலாவதாக நாம் எலியேசரை குறித்து பார்க்கிறோம். அவருடைய பாதைகளை, அவர் சென்ற பாதையை கர்த்தர் செய்தார், சீர்படுத்தினார். அதனால ஆதியாகமம் நா இருபத்தி நாலாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனத்தில் அவர் என்ன சொல்லுகிறார்? என்னை நேர்வழியாய் நடத்தி வந்த என் எஜமானாகிய ஆபிரகாமின் தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறார்.
ஸ்தோத்திரம்.
நேர்வழியாய் என்னை நடத்தி வந்தார் என்று சொல்லுகிறார். நேர்வழியாய் நடத்துகிறார். நம்முடைய ஆண்டவர் எப்படி நடத்துவார்? நேர்வழியாய் நடத்துவார். அல்லேலூயா.
Hallelujah.
நேரான வழி, நானே வழியும்
சத்தியமும் ஜீவனுமாய்.
ஆண்டவரே வழி. அவர் நமக்கு வழிகளை திறந்து கொடுக்கிறவராக இருக்கார். அடைக்கப்பட்டிருக்கிற வாசல்களை திறப்பார். ஆண்டவர் நேர்வழியாய் நடத்துவார். சில ஆட்களை பார்த்தீங்கன்னா நேர் வழியாக பரலோகத்துக்கு போகாமல் என்ன செய்வாங்க, சுற்றி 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 போயிட்டே இருப்பாங்க. அந்த விக்கிரக ஆராதனை, அப்புறம் பேர் கிறிஸ்தவ சபைகள், இப்படியா என்ன செய்வாங்க, சுற்றி சுற்றி வந்துகிட்டு இருப்பாங்க. நம்ம இந்த பெந்தகோஸ்தே மார்க்கம் தான் நேர் வழி. அல்லேலூயா. நேரான பாதை, இந்த நேரான வழியில கர்த்தர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். அல்லேலூயா. நேரான வா பாதை, நேரான பாதை, பெந்தகோஸ்தே பாதை. இந்த பெந்தகோஸ்தே பாதையில் கொண்டு போகிறார். பெந்தகோஸ்தே சபையில நம்மை வைத்திருக்கிறார். பெந்தகோஸ்தே சபையில் ஒரு பாஸ்டரை கொடுத்திருக்கிறார். நமக்கு நல்ல போதனைகளை கொடுக்கிறார். இந்த நேர் வழி. அல்லேலூயா. பரலோகத்துக்கு போகிறதுக்கு அல்லேலூயா.
Hallelujah.
எலியேசர் போன பாதை பாருங்க, நேரான பாதை. ஏனென்று கேட்டால் அங்கே அவர் ஜெபம் பண்ணிக்கிட்டே போகிறார். வழியில இருக்கிறாரு, ஜெபம் பண்ணிக்கிட்டே போவார். ஏன்னா அவருக்கு பாதை தெரியாது, பாதை தெரியாது. அந்த நாட்களில் ஒருத்தர் சொல்கிறாரு ஐநூற்றி ஐம்பது மைல்னு சொல்கிறார். எவ்வளோ வந்து தெரியல. ஐநூற்றி ஐம்பது மைல் தூரம் போனாராம் எலியேசர்.
அப்படியே தூரமான இடம் தான். அதனால அவருக்கு பாதை தெரியாது, புதுசாக இப்போ தான் புறப்பட்டு போகிறாரு. அதனால் அவர் வழிகளில் எல்லாம் ஆண்டவரை நினைத்தார். அல்லேலூயா. வழிகளெல்லாம் நினைக்கணும். அப்பதான் ஆண்டவர் நேரான பாதையில் நம்மை கொண்டு போவார். அல்லேலூயா. ஆமாம், சுற்றி வளைச்சி போகாம நேராக கொண்டு போய் சேர்த்துருவார். அல்லேலூயா. அந்த ஆபிரகாம் ஜெபம் பண்ணி தான் அனுப்புறாரு. ஆபிரகாம் என்ன பண்றாரு? அவர் ஜெபம் பண்ணி தான் அனுப்புறார். இருபத்தி நாலு பன்னிரெண்டுல வாசித்தீங்கன்னா அவர் ஜெபம் பண்ணி அவரை எலியேசரை என்ன செய்வார்? அனுப்புவார். ஆ, நீ போய் என்னுடைய இனத்தார்கிட்ட போய் பெண் கொள்ளு. இனத்தார், ஜாதி சொல்லலை, என்ன சொல்லலை? இனத்தார்னு சொல்றாரு. ஆ, என் ஜாதியில் அப்படின்னு சொல்றாரா? சொல்லலை, பார்த்தீங்களா? இனத்தார். ஆ, அப்படின்னா பொதுவான ஒரு வார்த்தை தான். அதனால் அப்படியே எலியேசரை அனுப்பும்போது அவர் ஜெபம் பண்ணி தான் அனுப்புகிறார். சரி, எலியேசர் நினச்சிருக்கலாம், சரி நம்ம எஜமான் ஆண்டவரோட பேசுகிறார், வைக்கிறாரு, ஆண்டவர் அவர் அழைத்தார், தெரிந்து கொண்டார், அவர் விக்கிரகத்தெல்லாம் விட்டு வந்தார், அவரோட கூட இருக்கிறாரு, அவருக்கு ஒரு அழகான குழந்தையும் கொடுத்துருக்காரு, அதனால் அவர் ஜெபம் பண்ணது போதும், அவர் ஜெபம் பண்ணது போதும் அப்படின்னு சொல்லி அவர் இருக்கலை. அல்லேலூயா. இன்றைக்கு நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, நாலு மாவட்டம் ஜெபம் பண்ணால் போதும், ஏழு மாவட்டம் ஜெபம் பண்ணால் போதும், அங்கே ஜெபம் பண்ணால் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. ம், ஒரே சபையில் நம்ம என்ன செய்யணும்? நிலைத்து இருக்கணும். அல்லேலூயா. கர்த்தர் ஒரு ஆவிக்குரிய சபையில் நம்ம நிலைத்து இருக்கணும், நிலைத்து இருக்கணும். சில அநேகர் என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே சுற்றி வருவாங்க. அப்படி இல்லாமல் நம்ம ஒரே பாதையில், நேர் பாதையில் போகணும். நாம் ஆண்டவரை வழிகளில் நினைக்கணும். இந்த எலியேசர் வழிகளெல்லாம் என்ன செய்கிறாரு? நினைக்கிறார், வழிகளிலெல்லாம் நினைக்கிறார். இருபத்தி நாலு பன்னிரெண்டில் ஜெபம் பண்றார் பாருங்க. என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தேவனாயிருக்கிற கர்த்தாவே, இன்றைக்கு நீர் எனக்கு ஒரு காரியம் சித்திக்க பண்ணி என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு நன்மை செய்தருளும் என்று சொல்லி அவர் வழியில நினைக்கிறார், ஜெபம் பண்றார். ஆகவே நம்ம பெற்றோர் ஜெபம் பண்ணாங்க, அவங்க ஜெபம் பண்ணாங்க, பாஸ்டர் ஜெபம் பண்றாரு அப்படின்னு சொல்லி அசட்டையாக இருக்கக்கூடாது. அல்லேலூயா. நீங்கள் ஜெபிக்கணும், உங்களுக்காக நீங்கள் தான் ஜெபிக்கணும், நீங்கள் தான் ஜெபிக்கணும். அவங்க ஜெபத்தை ஆண்டவர் நினைச்சவரை கேட்பா, என் பிள்ளைக்கு என்ன கூப்பிடலையேன்னு சொல்லி அவர் ஏங்குவார். நீ கூப்பிடணும். ஆண்டவர் நோக்கி கூப்பிடும் போது கேட்கும் போது அவர் நிறைவாய் உங்களுக்கு தந்து நடத்துவார். அல்லேலூயா. ஆமாம். ஆகவே நாம் நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஒரு தனிமையா இருக்கிறோம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எப்போதும் நம்ம குடும்பத்தோடு இருக்கிறோம், சொந்த பந்தத்தோடு இருக்கிறோம் என்றெல்லாம் நம்ம நினைக்கக்கூடாது. தனிமையா இருக்கிறதா நினைக்கணும். தானியேல் பாருங்க, தனிமையில இருந்தாலும் அவன் ஜெபத்தை விடாமல் செய்தான். அல்லேலூயா.
Hallelujah.
ஆ தானியேல் ஆறு பத்துல வாசிக்கிறோம், மூன்று நேரமும் விடாமல் என்ன செய்யறான்? மூன்று வேளை தவறாமல் ஜெபிக்கிறான். இந்த மூணு வேளை ஜெபம் ஒரு மனிதனுக்கு இருந்தாலே அவன் வாழ்க்கை எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும். அல்லேலூயா இருக்கும். அப்படிப்பட்ட ஒழுங்குகளை நாம் வைத்துக் கொள்ளும்போது ஆண்டவரும் நமக்கு ஒழுங்கான ஆசீர்வாதங்களை கொடுப்பார். அல்லேலூயா. ஆதியாகமம் இருபத்தி நாலு பதிமூணு பதினாலுல நான் வாசிக்கும் போது எலியேசர் துறவண்டையிலே வந்து அங்க நின்று கூட ஒரு ஜெபம் பண்றார். அங்க கூட ஒரு ஜெபம் பண்றார். நான் குடிக்க உன் குடத்தை சாய்க்க வேண்டும் என்று நான் சொல்லும்போது குடியும் உமது ஒட்டகங்களுக்கும் குடிக்க தண்ணீர் தருவேன் என்று சொல்லுகிற பெண்தான் என் எஜமான் ஈசாக்குக்கு நியமித்த ஸ்திரீ என்று நான் அறிந்து கொள்வேன் என்று சொல்லி அவன் ஜெபிக்கிறான். பாருங்க, அப்படிப்பட்ட ஜெபத்தை ஆண்டவர் செய்றாரு. ஒரு குறிப்பான ஒரு ஜெபம், கருத்தான ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு என்ன செய்றாரு? அவருக்கு காரியங்களை வாய்க்க செய்தார். அல்லேலூயா. அதனால அந்த நாட்கள்ல அவங்களாம் சொன்னாங்க, இந்த காரியம் கர்த்தரால் வந்தது என்று சொல்லி அவர் சொல்லி தேவனை துதித்தார்கள். நாங்கள் நலம் மூலம் ஒன்றும் சொல்ல முடியாது என்று சொல்லி அந்த காரியங்களை வாய்க்க பண்ணினார். ஆகவே நம்முடைய வழிகளிலெல்லாம் நாம் ஆண்டவரை எலியேசரை போல் நினைத்துக் கொள்ளும்போது கர்த்தர் என்ன செய்வார்? காரியங்களை வாய்க்க பண்ணுவார். அல்லேலூயா பண்ணுவார். ரெண்டாவது நம்ம ஈசாக்குக்கு பார்ப்போம். ஈசாக்கை பார்க்கும்போது ஈசாக்கு சென்ற பாதையையும் கர்த்தர் சீராக்கினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆதியாகமம் இருபத்தி நாலு அறுபத்தி ரெண்டுலே வாசிக்கிறோம். தென் ஈசாக்கு தென் தேசத்தில் குடியிருந்தான். அப்பொழுது அவன் லகாய் ரோயி என்னப்பட்ட துறவின் வழியாய் புறப்பட்டு வந்தான். அறுபத்தி மூன்றுல ஈசாக்கு சாயங்கால வேளையில தியானம் பண்ண வெளியிலே போயிருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது ஒட்டகங்கள் வர கண்டான் என்று சொல்லி நான் பார்க்கிறோம். இந்த ஈசாக்கும் பாருங்கள், ஆண்டவர் என்ன செய்யறான்? அவன் நினைக்கிறவனாக இருக்கான். அவனுடைய பாதைகளிலேயும் ஆண்டவர் அவனுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி அவரை நினைக்கிறார். அப்பா எல்லா ஏற்பாடும் செய்திருக்கிறாரே, அதனால என்ன செய்ய, நம்ம ஜாலியாக இருப்போம், சந்தோஷமா இருப்போம்னு சொல்லி அவன் என்ன செய்யல இருக்கிறார். அவனும் என்ன செய்கிறான்? தன்னுடைய வாழ்க்கையின் தேவைகளுக்காக, தன்னுடைய ஆசீர்வாதங்களுக்காக தேவனிடத்துல அவனும் தியானம் பண்ணுகிறவனா இருக்கான். அல்லேலூயா. தியானம் பண்ணணும். தேவனுடைய சமூகத்துல தியானம் ரொம்ப அவசியம். தியானம், கர்த்தருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியம். தியானம் ரொம்ப அவசியம். ஆகவே அந்த ஈசாக்கு தியானம் பண்ணுகிறார். அந்த ஆம் யாக்கோபு ஏசா அவர்கள் பிறக்கிற காலங்களில் கூட இந்த ஈசாக்கு கர்த்தரை என்ன செய்கிறார்? நினைக்கிறார். கர்த்தரை நினைக்கிறார். அவர்களுக்கு நாற்பது வயதுல திருமணமாயிற்று, அறுபது வயது ஆகிவிட்டது, குழந்தை இல்லை. குழந்தை இருபது வருடம் கழித்து தான் ஏசா யாக்கோபு பிறந்தார்கள். அல்லேலூயா. அல்லேலூயா. அப்போ அந்த ஈசாக்கு போய் தேவனிடத்துல ஜெபம் பண்றான். ரெபெக்காள் ஜெபிக்கிறா. அந்த ஜெபத்துல தான் ஆண்டவர் குழந்தைகளை கொடுத்தார். அல்லேலூயா. இல்லைங்களா? நாற்பது வருஷம் இருபது வருஷமா குழந்தை இல்லை. அப்புறம் ஜெபம் பண்ணி அந்த வழிகளெல்லாம் ஆண்டவர் சரியாக்கி என்ன செய்கிறாரு? குழந்தை கொடுக்குறார். அல்லேலூயா. அந்த கர்ப்பத்தை அவர் சரியாக்குகிறார். அல்லேலூயா. கர்ப்பத்திலே குழந்தை உண்டாவதற்கான வழிகளை அவர் ஆயத்தப்படுத்துகிறார். எல்லாவற்றையும் அவரே செய்யணும். அல்லேலூயா. அவரே செய்வார். இன்றைக்கு அநேக கற்பங்கள் அடைக்கப்பட்டிருக்கிறது. அதை ஆண்டவர் திறந்து ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. கற்பத்தின் கனிகளை கொடுப்பார். பெரிய காரியங்களை செய்வார். அதில் அறுபத்தி ஏழாவது வசனத்தில் வாசிக்கிறோம். ஆதியாகமம் இருபத்தி நாலு அறுபத்தி ஏழு.
அப்பொழுது ஈசாக்கு
ஈசாக்கு தன் வழிகளில்
ரெபெக்காளை தன் தாய் சாராளுடைய கூடாரத்துக்கு அழைத்து கொண்டு போய் அவளை தனக்கு மனைவியாக்கி கொண்டு அவளை நேசித்தான்.
சாராளுடைய கூடாரத்துக்கு அழைத்து சென்று கொண்டு ஆறுதல் அடைந்தான். அல்லேலூயா. அப்போ ஈசாக்கு பாருங்க, அப்படி கர்த்தரை அதிகமாக நினைத்து எப்போதும் வழிகளில் எல்லாம் நினைத்து அவன் தியானம் பண்ணி கர்த்தரோடு கூட நல்ல உறவாடி நல்ல ஒரு ஐக்கியமாய் அவன் இருந்ததுனால ஆண்டவர் அவனுடைய வழிகளெல்லாம் வாய்க்க செய்து என்ன செய்தார்? எவ்வளோ தூரத்தில் ஐநூற்றி ஐம்பது மைல் தூரத்தில் இருந்த பெண்ணை அழைத்துட்டு வந்து, ஆ இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை பார்த்தா தான் வருவேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஒரு டாக்டர் கூட சொல்கிறாரு, மாப்பிள்ளை பெண் மாப்பிள்ளை பார்த்த பிறகு ஒரு பதினைஞ்சு நாள் ஒரு மாதமாவது இடைவெளி இருக்கணும். அதில் அவங்க நல்லா பேசணும், பரஸ்பரம் பேசிக்கிட்டால் தான் அந்த வாழ்க்கை நல்லாயிருக்கும். அப்புறம் திருமணம் பேசிட்ட பிறகு நல்லா ஒருவரோடு பேசி பழகி புரிஞ்ச பிறகு பண்ணுங்க, புரியாமல் பண்ணுறதுனால தான் பிரச்சனையெல்லாம் வருதுன்னு சொல்கிறார். ஆனால் அப்படியா இல்லை. ஆனால் தேவன் ஏற்படுத்தின பாதையிலே நாம் செல்லும்போது அது நேரான பாதையாக இருக்கும். அல்லேலூயா. அந்த வழிகள், அந்த வழிகள் நீதிமானுடைய வழிகள் இனிதான வழிகள், இனிதான வழிகளிலே நடத்துவோம். நீதிமானுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல இருக்கும். அல்லேலூயா. ஆகவே நாம் அந்த ஈசாக்கை பாருங்கள், அவன் வழிகளிலெல்லாம் கர்த்தரை நினைத்த போது அழகான மனைவியை தூரத்திலிருந்து கொண்டு வந்தார். அல்லேலூயா. ஆமாம், மனைவி கிடைக்கிறது பெரிய பாக்கியம். ஆ புதன் கிடைச்சாலும் என்ன கிடைக்காதியா? பெண் கிடைக்காது, கிடைக்காது. புதன் கிடைக்கும், பெண் கிடைக்காது. ஆனால் தேவன் பாருங்கள், தூரத்திலிருந்து அழகான மனைவியை அவனுக்கு கொடுத்து அந்த குடும்பத்தை கட்டி எழுப்பினார். அல்லேலூயா. கட்டி எழுப்பினார், அதுக்கேற்ற துணையை கொடுத்தார். ஆகவே அந்த ஈசாக்குடைய அந்த கர்த்தரோடு வைத்திருந்ததான அந்த வழிகளிலெல்லாம் அவரை நினைத்து கொண்டு அவருக்கு பின் சென்றதினாலே அந்த ஈசாக்கை என்ன செய்தார்? ஆண்டவர் ஆசீர்வதித்து அழகாக மனைவியோடு அவன் ஆறுதல் பெற்று வாழ்ந்தான். அல்லேலூயா. ஆறுதல் பெற்றான். ஆறுதல் ரொம்ப அவசியம். ஆ குடும்பங்களிலே சமாதானம் ரொம்ப அவசியம். பவுல் சொல்றாரு, குடும்பங்களிலே எப்படி இருக்கணும்? சமாதானமாக இருக்கவே உங்களை ஆண்டவர் அழைத்திருக்கிறார். எதற்கு அழைத்திருக்காரா? சமாதானமாக இருக்கவே அழைத்திருக்கார். அப்போ அது புருஷன் மனைவி பற்றி தான் சொல்றாரு. அப்போ சொல்லும்போது குடும்பத்தில் புருஷன் மனைவி சமாதானமாக இருக்கணும், குடும்பத்தில் பிரச்சனைகள் வரக்கூடாது, சண்டைகள் வரக்கூடாது, சமாதானமாக வாழணும் என்று சொல்லி அவர் என்ன செய்கிறாரு? அந்த நிருபத்தை எழுதுகிறார். ஆகவே சமாதானமாக இருக்கவே அழைத்திருக்கிறார். ஒரு ஆறுதலோடு வாழவே அழைத்திருக்கிறார். சந்தோஷமாய் மகிழ்ச்சியாய் திருப்தியாய் வாழவே அழைத்திருக்கிறார். அல்லேலூயா. பிரசங்கில சொல்கிறார் ஏழு பதிமூணுல, இந்த சூரியனுக்கு கீழே இந்த மாயையான நாட்களிலெல்லாம் ஆண்டவர் தந்த மனைவியோடு இந்த ஜீவ வாழ்க்கையை அனுபவி, அதுவே உனக்கு ஆண்டவர் வைத்திருக்கிற பங்கு அப்படின்னு சொல்றார். அல்லேலூயா. ஆகவே குடும்பத்தோடு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்வதுதான் அது ஒரு தேவன் தந்த ஒரு பங்கு என்று சொல்லி நம்ம அதில் படிக்கிறோம். தேவன் அப்படியாக குடும்பங்களிலே சமாதானத்தை தருவாராக. இந்த மாதத்திலே உங்களை ஆண்டவர் ஈசாக்கை நடத்தின தேவன், ஆறுதல் செய்த தேவன், சமாதானம் மகிழ்ச்சி கொடுத்த தேவன் உங்கள் வாழ்க்கையில் கொடுப்பார். அல்லேலூயா. மூணாவது நம்ம யாக்கோபை பார்க்கிறோம். யாக்கோபின் பாதைகளை, யாக்கோபு சென்ற பாதைகளை அவர் சீராக்கி நடத்தினார். ஆதியாகமம் இருபத்தி எட்டு பத்து பதினொன்றில் வாசிக்கிறோம். யாக்கோபு பெயெர்செபாவை விட்டு புறப்பட்டு ஆரோனுக்கு போக பிரயாணம் பண்ணி ஒரு இடத்திலே வந்து சூரியன் அஸ்தமித்தபடியினாலே அங்கே ராத்தங்கி அவனிடத்து கற்களில் ஒன்றை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்ய படுத்து கொண்டான் என்று சொல்லி நான் வாசி. யாக்கோபு அவன் சென்ற வழிகளிலேயும் அவன் ஆண்டவரை நினைத்தான். காலத்திலே கூட அவன் நினைத்து படுத்திருந்த போது ஆண்டவர் அவனுக்கு தரிசனம் கொடுத்தார். வானத்தை திறந்து அவர் என்ன செய்கிறார்? அங்கே வந்து திறந்து வந்து நிற்கிறார். ஆண்டவர் நிற்கிறார். பெரிய ஏணி வைக்குது, ஏணிக்கு மேலே கர்த்தர் நிற்கிறார். தூதர்கள் ஏணியில் ஏறுறாங்க இறங்குறாங்க. இதெல்லாம் பார்த்து பார்க்கும்போது ஆண்டவர் அவன்கிட்ட பேசுகிறார். ம் உன்னோடு இருப்பேன், உனக்கு நான் சொன்னதை செய்யும் வரைக்கும் கைவிட மாட்டேன், இந்த தேசத்துக்கு திரும்பி வர பண்ணுவேன் எல்லாம் சொன்னாலும் கூட அந்த யாக்கோபு பாருங்க, மறுபடியும் ஆண்டவர் நினைக்கிறார், மறுபடியும் ஆண்டவர் நினைக்கிறார். மறுபடியும் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபது முதல் இருபத்தி ரெண்டு வரைக்கும் வாசிக்கும் போது அவர் ஆண்டவர்கிட்ட மறுபடியும் ஆண்டவரை நினைத்து அவர் ஜெபம் பண்றார். சரி, நம்ம அம்மா அப்பா நம்ம ஜெபம் பண்ணி அனுப்புனாங்க, ஆண்டவரும் நமக்கு வானத்தை திறந்து என்ன சொல்லிட்டாரு, உன்னோடு இருந்ததை நடத்துவேன், கைவிட மாட்டேன் எல்லாம் சொல்லிட்டாரு, போதும் என்று சொல்லி அவன் இருக்கல. அல்லேலூயா. போதும் என்ற திருப்தியோடு நாம் இருந்து விடக்கூடாது. ஆண்டவரை தேடுகிற காரியங்களிலே, ஜெபிக்கிற காரியங்களிலே, ஆராதிக்கிற காரியங்களிலே, ஊழியம் செய்கிற காரியங்களிலே ஒரு திருப்தி நமக்கு இருக்கக்கூடாது. அல்லேலூயா. அவன் அதோடு நின்று விடாமல் என்ன செய்கிறான், மறுபடியும் ஆண்டவரிடத்துல என்ன செய்கிறான், ஜெபம் பண்றான். அது என்ன சொல்றான் பாருங்க, அப்பொழுது யாக்கோபு தேவன் என்னோடு கூட இருந்து, ஆண்டவர் இருப்பேன்னு சொல்லிட்டாரு, ஆனாலும் கூட அவன் என்ன செய்கிறான், என்னோடு கூட நீர் இருக்கணும், போகிற வழியில என்னை காப்பாற்றணும், உண்ண ஆகாரம் தரணும், உடுக்க வஸ்திரம் தரணும், தங்க வீடு தரணும், தகப்பன் வீட்டுக்கு என்னை சமாதானத்தோடு திரும்பி வர பண்ணணும் என்று சொல்லி அவன் என்ன செய்கிறான், ஜெபம் பண்ணி பொருத்தனை செய்திருக்கிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். நீர் தருகிற எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுப்பேன். அந்த நாட்களில் ஆண்டவர் தசமபாகத்தை பற்றி சொல்லலை, இருந்தாலும் ஆபிரகாம் தசமாக கொடுத்தார். அதெல்லாம் அவர் சொல்லியிருப்பார், தசமாக கொடுத்ததாப்பா நான் ஆசீர்வதிக்கப்பட்டேன், நீ என்ன செய்ய கொடுங்கன்னு சொல்லி சந்ததின்னு சொல்லியிருப்பார். ஆ ஆமாம். ஆகவே இந்த யாக்கோபை ஆண்டவர் வந்து தா தாய் ரொம்ப நேசித்தாங்க. யாக்கோபை தாய் ரொம்ப நேசித்தாங்க. நேசித்து தான் தாய்க்கு பிரியமானவன் இவன், தகப்பனுக்கு பிரியமான ஏசா. தாய் ரொம்ப நேசித்தான். நேசித்து மகனுக்கு எந்த ஒரு கஷ்டம் வந்துடக்கூடாது ஆ என்று சொல்லி அவன் த மா மாமா அண்ணன் வீட்டுக்கு அனுப்புனான். ரெபெக்காளுடைய அண்ணன் தான் லாபான், அங்கே அனுப்புனான். ஆனாலும் அதனால அந்த பரிஞ்சோம் பண்ணி அவனுக்கு எண்ணெயெல்லாம் கொடுத்து அவனை ஆகாரமெல்லாம் கொடுத்து அவனை ஆசீர்வதித்து அனுப்பணும். அதோட சரி. அப்புறம் ரெபெக்காள் அதுக்கு பிறகு அவன் யாக்கோபை என்ன செய்யலை, பார்க்கல. யாக்கோபும் தாயை பார்க்கல. யாக்கோபும் தாயை அவனும் பிரியமானவன், தாய்க்கு பிரியமானவன், குணசாலியும் கூடார வாசியமாக இருந்தான். குணசாலி வீட்டுக்குள்ளேயே இருப்பான், அம்மா அம்மா அம்மாட்டே கிடப்பான். அதனால நம்ம அதிலிருந்து என்னத்தை கற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னால், எதுலேயுமே நம்ம ஒரு ஆசையை விருப்பத்தை அதிலேயே வச்சிடக்கூடாது. அல்லேலூயா. ஆ எதையும் அதிகமாக நேசித்திடக்கூடாது. அல்லேலூயா. எதை நம்ம அதிகமாக நேசிக்கிறோம் அது ஒரு விக்கிரகமாக மாறிடும் சொல்லி நம்ம புதிய ஏற்பாட்டில் படிக்கிறோம். ஆகவே நம்ம எதையுமே ஆழமாக நேசித்தரக்கூடாது. அல்லேலூயா. அந்த உலகத்தில் எல்லாமே மாயை, ஆ, மனதுக்கு வேதனைகளை தருகிறது. எனவே அதை நாம் மனதில் கொண்டு நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவரையே நேசிக்கணும். அல்லேலூயா. ஆண்டவர் தான் அதிகமாக என்ன சொல்றோம்? ம் நம்முடைய உன்னுடைய சகோதரனை காட்டிலும் சகோதரனை காட்டிலும் எல்லாவற்றை காட்டிலும் என்னையும் நேசிக்கிறாய் அல்லேலூயா. ஆமாம், பேதுருட்ட கேட்குற மூணு தடவை மறுதளிச்சிட்டான். இப்போ மூணு தடவை கேட்குற, என்னை நேசிக்கிறாயா நேசிக்கிறாயன்னு சொல்லி அவனை என்ன சொல்றாரு? கேட்டு அவனை சரிப்படுத்தி அவனை எடுத்து பயன்படுத்தினார். அல்லேலூயா. ஆண்டவரை நேசிக்கிற பிள்ளைகளாக கர்த்தரை எடுத்து பயன்படுத்துவார். அல்லேலூயா. ஆமாம். ஆகவே தேவன் அந்த ஜெபத்தை கேட்டு அந்த யாக்கோபினுடைய அந்த ஜெபங்களை கேட்டார். யாக்கோபு ஜெபத்திலே பிறந்தவன். யாக்கோபு ஜெபத்திலே பிறந்தவன். தாய் ஜெபம் பண்ணுகிறாள், தகப்பன் ஜெபம் பண்றான். ஜெபத்தில் பிறந்தவன் தான் யாக்கோபு. அதனால் அவன் அதையும் மறக்காமல் கர்த்தரிடத்திலே என்ன செய்யறான்? தேடுகிறான், கர்த்தரை நினைக்கிறான், கர்த்தரை வழிகளிலெல்லாம் நினைக்கிறான். அதனால யாக்கோபின் வாழ்க்கை எப்படி இருந்தது? ஆசீர்வாதமாக இருந்தது. அல்லேலூயா. வெறுங்கையாய் போனாலும் ரெண்டு பெரிய பரிவாரங்களை கொடுத்து கர்த்தர் வெற்றியாய் சமாதானத்தோடு திரும்பி வர பண்ணினார். அல்லேலூயா. அவன் சொன்னதை செய்யும் அளவு அவனை கைவிடாத என்றபடி நடத்தினார். காரணம், அவன் வழிகளிலெல்லாம் கர்த்தரை நினைத்தான். அல்லேலூயா. அதனால யாக்கோபின் தேவன் நம்முடைய தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. நாம் கர்த்தரையே நினைப்போம். கர்த்தர் இந்த மாதத்திலே நம்மை ஆச்சரியமாய் ஜெயமாய் நடத்துவார். நம்முடைய வழிகள் எல்லாம் ஒருவேளை மலைகளைப் போல இருக்கலாம், தடைகள் இருக்கலாம், பல மலைகள் இருக்கலாம். ஆனால் மலைகளை கூட வழிகளாக்குவேன்னு சொல்றார். மலை மலைகளை கூட, ஆமாம், இவ்வளவு மலை போல கடன் ஆயிடுச்சே, இவ்வளவு கஷ்டம் இருக்கு, இவ்வளவு பாடு இருக்கே, இவ்வளவு வேதனை இருக்கே சொல்லி மலை போல நம்ம நினைக்கிறதெல்லாம் என்ன செய்வாரு? பனி போல மாற்றுவார். பனி போல மாற்றுவார். அல்லேலூயா. மலை போல வருவதெல்லாம் பனி போல் மறைந்திடுமே. உன்னதரின் கிருபைகளோ உந்தனை சூழ்ந்திடுமே. மலை போல வருவதெல்லாம் பனி போல் மறைந்திடுமே. உன்னதரின் கிருபைகளோ உந்தனை சூழ்ந்திடுமே. தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு.
ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுவோம். இந்த மாதம் முழுவதும் அவரை நாம் நினைக்கிற நினைவுகள் ஆசீர்வாதமாக இருக்க ஸ்தோத்திரம் பண்ணுவோம். நம்முடைய பாதைகள் எல்லாம் நேர்மையாக்கி தர ஸ்தோத்திரம் பண்ணுவோம். மலைகள் எல்லாம் வழிகளாக்கி தர ஸ்தோத்திரம் பண்ணுவோம். நம்முடைய தேவைகள் எல்லாம் தகுந்த நம்மை ஆச்சரியமாய் நடத்தும்படி ஸ்தோத்திரம் பண்ணுவோம். நமக்கு இருக்கிற பிரச்சனைகள், பாரங்கள், கண்ணீர்கள், கடன் தொல்லைகள் எல்லாம் நீக்கி தர ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஜெயம். அல்லேலூயா. சிறு பிள்ளைகள் போன்ற வியாதிகள் எல்லாம் ஆண்டவரே அகற்றி தாங்கப்பா. பிள்ளைகளை ஜெயமா நடத்துங்க. வந்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். இந்த மாதம் முழுவதும் சபையின் மக்கள் அனைவரையும் ஆசீர்வாதமாய் நடத்துங்க, ஜெயமாய் நடத்துங்க. உடைய பாதைகள் எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து கொடுங்க, சீராக்கி கொடுங்க, நேராக்கி கொடுங்க ஆண்டவரே ஸ்தோத்திரம். தடைகளை அகற்றி கொடுங்க ஆண்டவரே. ஈசாக்கின் வாழ்க்கையில் இருந்த தடைகள் நீங்கிட்டு, அவர் யாக்கோபு எலியேசர் போன பாதையில் இருந்த மலை போன்ற தடைகள் எல்லாம் அகற்றி நீர் ஆண்டவரே சீராக்கி முன்னாள் மாறுபாடான ஆண்டவரே பாதைகளை நேர்மையாக்கி கொடுத்தீரே ஐயா, செவ்வைப்படுத்தி கொடுத்தீரே. இப்படியாக கொடுங்கப்பா. அந்த மாதம் முழுவதும் எங்கள் விசுவாச மக்களை ஆசீர்வாதமாக நடத்துங்க ஆண்டவரே. நேரான பாதையில் நடத்துங்க, பெந்தெகொஸ்தே பாதையில் நடத்துங்க. உம்முடைய நாம மகிமைப்படுவதா ஆவியான கூட இருந்து காத்துக்கொள்ளுங்க. என்பதை மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா.